Hi friends, welcome to Nathiya Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான paruppu urundai kulambu எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கடலை பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூட காஞ்ச மிளகாய் 2, ஒரு 7 பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, சால்ட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஆயில் நல்லா சூடானதும் மீடியம் சைஸில் உருட்டி அதில் போடுங்க. நல்லா வேக தேவையில்லை, கொஞ்சம் வெந்திருந்தாலே போதும். இப்போ 2 சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சூடானதும் அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்குறதுனால வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி இந்த மாதிரி வதங்கணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்குங்க. இப்போது 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து வதக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போது சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சால்ட்டு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம 2 பத்தை தேங்காயை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பருப்பு உருண்டையை போட்டுக்கலாம். 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான paruppu urundai kulambu ரெடி. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.